அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துகளும். எமது திருமண நன்னாளை முன்னிட்டு ஒரு கவிதை. என்னவளை கரம் பிடித்து ஆண்டுகள் ஆயிற்று ஐம்பத்தி இரண்டு. என்னவளை கரம் பிடித்து ஆண்டுகள் ஆயிற்று ஐம்பத்தி இரண்டு. இன்பத்திலும் துன்பத்திலும் இருந்து வழி நடத்தி, இன்பத்திலும் துன்பத்திலும் இருந்து வழி நடத்தி, இல்வாழ்க்கை இனித்திட நல்விதமாய் கொண்டு சென்று, இல்வாழ்க்கை இனித்திட நல்விதமாய் கொண்டு சென்று நாளும் மகிழ்வுடன் நலமுடனே வாழுகின்றோம். இன்பத்திலும் துன்பத்திலும் இருந்து வழி நடத்தி இல்வாழ்க்கை இனித்திட நல்விதமாக கொண்டு சென்று நாளும் மகிழ்வுடன் நலமுடனே வாழுகின்றோம். அனைத்து வளங்களும் ஆண்டவன் அளித்துள்ளான். அனைத்து வளங்களும் ஆண்டவன் அளித்துள்ளான். நினைத்து பார்த்தாலே நெஞ்சம் நிறைகிறது. போதுமென்ற மனதோடு புன் சிரிப்புடன், போதுமென்ற மனதோடு புன் சிரிப்புடன் புவி போற்ற வாழுகின்றோம் பெரியோர்கள் ஆசியுடன். போதுமென்ற மனதோடு புன் சிரிப்புடன் புவி போற்ற வாழுகின்றோம் பெரியோர்கள் ஆசியுடன். நீங்களும் வாழ்த்திடுவீர் நெஞ்சத்தில் மகிழ்ச்சியுடன். நீங்களும் வாழ்த்திடுவீர் நெஞ்சத்தில் மகிழ்ச்சியுடன். நாங்களும் வாழ்ந்திடுவோம் நல்லோர்களின் மனமினிக்க. நீங்களும் வாழ்த்திடுவீர் நெஞ்சத்தில் மகிழ்ச்சியுடன். நாங்களும் வாழ்ந்திடுவோம் நல்லோர்களின் மனமினிக்க. நாராயணன் துணை இருந்து நமையெல்லாம் வழிநடத்த, நாராயணன் துணை இருந்து நமையெல்லாம் வழிநடத்த, நாளும் வேண்டிடுவோம் நல்லருள் தருக என்று. நாளும் வேண்டிடுவோம் நல்லருள் தருக என்று. வணக்கம்.